Hi friends, welcome to Ramshree vlog. Pollachi பக்கத்தில் சூலக்கல் கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சூலக்கல் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா தான் வந்திருக்கோம். கோயில் தேர் திருவிழா மூணு நாள் நட நடக்கும். நாங்கள் ரெண்டாம் நாள் தேருக்கு தான் வந்திருக்கோம். முதல் நாள் தேர் கோயில் வாசலில் கிளம்பி தேர் நிலையிலேருந்து நின்று மறுநாள் வந்து அங்கேருந்து கிளம்பி கோயில் நோக்கி போயிட்டுருக்குது. இரண்டாம் நாள் தேர் இரண்டாம் நாள் தேர் நாங்கள் வரும்போதே கிளம்பிருச்சு. கிளம்பி கோயில் போகிற ரோடு வழியாக வந்துருக்கிற இடத்துல நம்ம வந்திருக்கோம். விநாயகர் தேர் முன்னாடி வர, விநாயகர் தேருக்கு முன்னாடி மேலதாளம் முழங்க ஆட்டம் பாட்டமாக தேர் வந்துட்டுருக்காங்க. சூலக்கல் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வருஷம் வருஷம் சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் நாங்களும் வந்திருக்கோம். அடுத்த வருஷம் முடிஞ்சால் நீங்களும் வந்து தேர் திருவிழாவில் கலந்துக்குங்க. கிராமத்து தேர் திருவிழா அருமையாக இருக்கும். தாரதப்பட்ட முழங்க தேர் திருவிழாவில் தேர் நகர்ந்து வந்துட்டுருக்குது. பாருங்கள், என்ன ஒரு ஆனந்தமாக வாத்தியத்தோட தேரை வரவேற்றுட்ருக்காங்க. அப்படியே கோயில் முன்னாடி வந்தோம். கோயில் முன்னாடி வந்தோம்னா கோயில் முன்னாடி சரியான கூட்டம். கோயில் முன்னாடி ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. நம்ம நேராக கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வரலான்னு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்குள்ளே என்ட்ராகிற இடமே சரியான கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே கோயிலுக்குள்ளே வந்தோம்னா திருவிழா கோலத்தில் கோயில் ஜொலிச்சிட்டு இருந்துச்சு. சாமி தரிசனத்துக்கு பார்த்திங்கன்னா பெரியதோர் க்யூ க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. அந்த க்யூ நின்று தான் போய் சாமி தரிசனம் பண்ணோம். அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் பாரம்பரிய கும்மி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணலான்ட்டு உள்ளே போக போகிறோம்.
பெண்ணே பின்னேயுள்ள கானகத்தில் தேடு அடி மீதிருக்கும் பாவையாரே மானே.
சூலக்கல் மாரியம்மன் கோயில் தோ கோயில் தேர் திருவிழா நல்லா கோலாகலமாக நடந்துகிட்ருக்குது. வெளியில் கும்மி ஆட்டம், உள்ள திருவிழா, வெளியில் ஆர்கெஸ்ட்ரான்னு அருமையாக நடந்துட்டு இருந்துச்சு. இது கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் போட்டிருக்க ஆர்கெஸ்ட்ரா. இங்கே வருஷம் வருஷம் தேர் திருவிழாவுக்கு ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். அந்த ஆர்கெஸ்ட்ரா இந்த வருஷமும் நடக்குது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நின்று ஆர்கெஸ்ட்ரா பார்த்துட்ருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடியும் கோயிலை சுற்றியும் சரியான கூட்டம். பாருங்கள், ஆர்கெஸ்ட்ரா நடந்துகிட்ருக்குது. நாங்களும் கொஞ்ச நேரம் நின்று ஒரு ரெண்டு மூணு பாட்டு கேட்டு போகலான்னு நின்றுட்டுருக்கோம். முன்னாடி ஐஸ்கிரீம் வண்டி, மசால் பூரின்னு நிறையா கடைகளும் அமைஞ்சிருக்காங்க. திருவிழா கடைகள் கோயிலை சுற்றி நிறையா இருக்குது. அடுத்து அந்த சைடு தான் போக போகிறோம். கோயிலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ரா பார்த்துட்டு அப்புறம் பின்னாடி போகலாம், கோயில் கடத்தெரு போய் பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம்.
கோயிலுக்கு பின்னாடி சைடு பார்த்திங்கன்னா ஒரு தெருவே கடத்தெருவு மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஃபுல்லாக எல்லா ஜாமானும் இங்கே கிடைக்கும். இது கிராமத்து திருவிழா அப்படிங்கும்போது சிறப்பாக இருக்கும். இந்த கடைகள்லாம் போட்டு சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்து வர மக்கள் இங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி அருமையாக அமைச்சிருப்பாங்க. நம்ம கோயிலை சுற்றி கடத்தெருவெலாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்து அம்மன் தேர்கிட்ட வந்துட்டோம். அம்மன் தேர் இரண்டாம் நிலையில் வந்து நின்றுச்சு. அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டுருக்கோம். தேர் இழுத்துட்டு வரும்போது ரோடு அகலம் இல்லாதனால சரியான கூட்டமாக இருந்துச்சு, நின்று பார்க்க முடியல. அதனால் போய் உள்ள கோயிலுக்குள்ளே சாமி தரிசனம் முடிச்சுட்டு தேர் பார்க்கலான்னு வந்தோம். நாங்கள் வரும்போது இரண்டாம் நாள் தேர் நிலையில் தேர் வந்து நின்றுச்சு. அந்த தேர் தான் பார்த்துட்ருக்குறோம். சூலக்கல் மாரியம்மன் திருவீதியுலா போகக்கூடிய இந்த தேர் தான். இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர், பழங்கால தேர். இன்னும் பாரம்பரியம் மாறாமல் பராமரிச்சுட்டு வராங்க. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் திருவீதி உலா போயிட்டுருக்காங்க. ரெண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர். வருஷ வருஷம் நடக்கக்கூடிய சூலக்கல் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா சிறப்பாக இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் அடுத்த வருஷம் வந்து கலந்துக்குங்க. போலீஸ் பாதுகாப்போட தேர் திருவிழா நடந்துகிட்ருக்குது. தேர் வர வழி எல்லாமே ஃபுல்லாக கடைக. தேர் நிலைக்கு வந்து நிற்கிறக்கே மணி எட்டுக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. பாருங்கள், தேர் தேரில் அம்மனும் அழகாக காட்சி அளிக்கிறாங்க. இதுதான் மரத்தேர். மரத்தாலேயே வடிவமைக்கப்பட்ட இந்த தேர் ஃபுல்லாக மலங்க மலர் அலங்காரத்தோட தேர் திருவீதி உலா போயிட்டுருக்குது. ஃபுல்லாகவே மலர் அலங்காரம், தேர் ஃபுல்லாகவே மரச்சிற்பங்கள், பார்க்குறக்கே அருமையாக இருக்குது. நீங்களும் முடிஞ்சால் அடுத்த வருஷம் சூலக்கல் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழாவில் கலந்துக்குங்க. சூலக்கல் கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சூலக்கல் மாரியம்மன் கோயில் திருவிழா சிறப்பாக இருக்கும். தேர்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னா முன்னாடி எக்ஸிபிஷன் மாதிரி ஃபுல்லாக தூரிகை நிறையா போட்டிருந்தாங்க. நல்லா சிறப்பாகவே இருந்துச்சு இந்த வருஷம் தேர் திருவிழா. ஃபுல்லாக கடைக தூரிகைன்னு அருமையாக இருந்துச்சு. ஒரு எக்ஸிபிஷன் போன ஃபீல் இருந்துச்சு. வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நடக்கும். முடிஞ்சால் நீங்களும் அடுத்த வருஷம் வந்து கலந்துக்குங்க. சூலக்கல் மாரியம்மன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.